Serial actor Gabriela ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு லைவ் வந்திருந்தாங்க. அதில் ரசிகர்களோட ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்கள பற்றியுமே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சோசியல் மீடியா மூலியமாக தன்னோட திறமையை வெளிக்காட்டி ஷார்ட் ஃபிலிமில் நடித்து அண்ட் இப்போ சன் டிவியில் ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருக்க சுந்தரி சீரியலில் லீட் ரோல் பண்ணுறவங்க தான் கேப்ரிலா. இவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். சோசியல் மீடியாவில் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவங்க நிறைய நல்ல விஷயங்கள் போஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அடிக்கடி ரசிகர்களோட உரையாடலை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு லைவ்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட கேரக்டர் இதுதான், நான் எப்போதுமே என்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன், அடுத்தவங்க எப்படி போனால் என்ன அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் நான். அதே நேரம் ஒருத்தர் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இமீடியட்டாக என் லைஃப்பில் நடந்த எல்லா முக்கியமான விஷயத்தையுமே நான் உளறிடுவேன். அந்த அளவுக்கு நான் எல்லாரையுமே நம்பக்கூடிய ஒரு பெண் தான். அதே போல் பயங்கரமாக வாயடிப்பேன். அப்படி வாயடிக்கிற எல்லாத்துக்குமே ஒரு கெட்ட பேர் வந்துடும். அதே மாதிரி எனக்குமே எங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் இருக்குது. அது என்னன்னா, நான் வீட்டை விட்டு ஓடி வந்தது. மீடியாவில் ஆசை அதிகமாகி எப்படியாவது அதில் ஜாயின் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். அதனால் நிறைய பேர் நிறைய விதமாக தப்பாக பேசியிருந்தாங்க. பட் அதெல்லாம் மறந்து நான் இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ என்னோட பேரும் சரி நான் பண்ணுறதும் சரி அவங்க எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ரசிகர் என்ன கேட்டார்னா, உங்களை பற்றியோ இல்லை உங்கள் வீடியோஸை பற்றியோ நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களோட பதில் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தாரு. அதற்கு கேப்ரிலா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் அவங்களெல்லாம் ஒரு பொருட்டாக நினச்சிக்கவே மாட்டேன். நான் எப்பயுமே பாசிட்டிவான ஒரு பெண். ஸோ பாசிட்டிவாக மட்டும்தான் அப்ரோச் பண்ணுவேன். அதை மீறி நெகட்டிவாக யாராவது என்கிட்ட சொன்னாங்களோ இல்லை நெகட்டிவாக என்னோட வீடியோவில் கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நான் அவங்கள ஒரு ஹேராக கூட மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே ஓப்பனாக அந்த ஒரு லைவ்லேயே சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதற்குமே ஏகப்பட்ட ஆதரவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இதை தாண்டி கேப்ரிலா அவர்கள் தொடர்ந்து சுந்தரி சீரியலில் நடிப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, நடிகை கௌசல்யா அவர்கள் மீண்டும் சுந்தரி சீரியலில் வரப்போறாங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. கௌசல்யா அவர்கள் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். நைன்டிஸ் கிட்ஸோட கனவு கன்னியாக இருந்தவங்க. விஜய், அஜித், சூர்யா, பிரபுதேவா அப்படின்னு ஏராளமான ஹீரோக்களோட ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக ஹீரோக்களோட அம்மா கேரக்டர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலையுமே இவங்க லீட் ரோல் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில கெஸ்ட் அப்பீரியன்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கெஸ்ட் அப்பீரியன்ஸாக இவங்க சுந்தரி சீரியலில் வந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு கேரக்டர் இப்போ இரண்டாம் பாகத்தில் நீட்டிக்க போவதாகவும் அந்த கேரக்டர் ரொம்ப தூரம் வரப்போகிறதுனால இவங்க நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களுக்குமே அந்த சீரியல் பிடிச்சி போகவே இதுக்கப்புறம் சுந்தரி சீரியலில் இவங்க வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அஃபிஷியல் ஆகியிருக்கு. இந்த ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் ஏராளமான ரசிகர்கள் உங்களை அந்த ஸ்க்ரீனில் பார்க்க நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.